ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா எல்லாரும் தம்ப்நெயிலே பார்த்துருப்பீங்க. ஆமாங்க, போத்தீஸில் வந்து நேற்று முதல் வந்து ஆஃபர் போட்டிருக்காங்க. நாங்கள் எப்போவும் போத்தீஸோட பேக் சைடு வழியாக தான் உள்ளே போவோம். இது பார்த்தீங்கன்னா பேக் சைடு தான். இப்போ நம்ம போத்தீஸ் சூப்பர் ஸ்டோர் போகலாம். போத்தீஸ் சூப்பர் ஸ்டோரில் மட்டும்தாங்க ஆஃபர் போட்டிருக்காங்க. ஆடி ஆஃபர் வந்து டெக்ஸ்டைல்ஸ்லேயும் போட்டிருப்பாங்க. ஆனால் இன்றைக்கி நம்ம வந்து போத்தீஸ் சூப்பர் ஸ்டோரில் போட்டிருக்க ஆஃபர் தான் பார்க்க போகிறோம். போன வாரம் தாங்க நான் நிறைய திங்ஸ் வாங்கியிருந்தேன். அதனால எனக்கு நிறைய திங்ஸ் ஒன்றும் வாங்க வேண்டியதில்லை. ஆனாலும் ஆஃபர் எப்படி இருக்குன்னு செக் பண்ண தான் நான் இன்னைக்கு வந்திருந்தேன். நார்மலாக போத்தீஸில் பார்த்தீங்கன்னா வெஜிடபிள்ஸுக்கு எல்லா வீக்கெண்டும் சாட்டர்டே சண்டே அப்புறம் வந்து வெனஸ்டே வந்து ஆஃபர் போடுவாங்க. நான் இந்த ஆஃபரில் போய் மேக்ஸிமம் வாங்கிடுவேன். ஃப்ரெஷ்ஷாக காய்கறிகள் எல்லாம் கிடைக்கும். இந்த மாதிரி ஆஃபர் பார்த்தீங்கன்னா எப்போ தாங்க போடுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த க்ரோசரிஸுக்கெல்லாம் நிறைய ஆஃபர் போட்டிருப்பாங்க. என்னெல்லாம் ஆஃபர் போட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா forty percent, forty five percent, fifty percentage offer. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன் ப்ளஸ் ஒன் ஆஃபர், இப்படி நிறைய ஆஃபர் போயிட்டு இருக்கு. ஒன்று இல்லை ரெண்டு இல்லைங்க, மொத்தம் இருநூறு பொருட்களுக்கு மேலே ஆஃபர்லாம் போட்டிருக்காங்க. ஒவ்வொரு பிராண்டும் பார்த்தீங்கன்னா அதோட ப்ராடக்ட்ஸுக்கு எவ்வளவு கம்மி பண்ண முடியுமோ அவ்வளவு கம்மி பண்ணி போட்டிருக்காங்க. சண்டே ஆனதுனால செம கூட்டமாக இருந்துங்க. அதுவும் போத்தீஸ் சூப்பர் ஸ்டோரில் இடமே இருக்காது. எல்லாருமே ஒவ்வொரு கார்ட் வச்சுருப்பாங்க. அது அங்கே போகிறதுக்கு இங்கே போகிறதுக்குன்னு ரொம்ப இடைஞ்சலாக இருந்தது. அதனால எல்லாமே வீடியோவில் கவர் பண்ண முடியலை. கொஞ்சம் தான் நான் இதில் கவர் பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு வேணும்னா நீங்களே நேராக போய் விசிட் பண்ணி வாங்கிக்கோங்க. நெய் பார்த்தீங்கன்னா டாபர் பிராண்டில் ஒரு லிட்டர் வந்து அஞ்சூற்றி இருபத்தி மூணு ரூபாய்க்கு வச்சுருந்தாங்க. இண்டிபெண்டன்ஸ் அப்படின்னு சொல்லி பிராண்டில் வந்து அஞ்சூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய், அதுவும் ஒரு லிட்டர் தான். ஆனால் மில்கி மிஸ்டில் பார்த்தீங்கன்னா அரை லிட்டரே வந்து முந்நூற்றி அஞ்சு ரூபாய்க்கு வச்சுருந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆயில் செக்ஷனுக்கு போயிருந்தோம். எல்லா ஆயிலுக்கும் மேக்ஸிமம் வந்து ஆஃபர் போட்டிருந்தாங்க. இந்த ரைஸ் பிரெயின் ஆயில்னு ஒன்று போட்டிருந்தாங்க. நான் இதுவரை யூஸ் பண்ணதே கிடையாது. சரி வாங்கலாம்னு சொல்லிட்டு எடுத்து பார்த்தேன். ஒரு லிட்டர் வந்து நூற்றி முப்பத்தி மூணு ரூபாய்க்கு தான் போட்டிருந்தாங்க. இது எப்படி இருக்குன்னு எனக்கே தெரியலை. ஆனால் ரேட்டு ரொம்ப கம்மியாக தான் இருந்தது. பிராண்ட் நேம் பார்த்தீங்கன்னா சன்ஃபியூர்னு இருந்தது. சரி அந்த ஆயிலையும் ஒரு தடவை யூஸ் பண்ணி பார்ப்போம்னு அதுவும் வாங்கியாச்சு. அப்புறம் கடலை எண்ணெய் பார்த்தீங்கன்னா சன்ஃபியூர் பிராண்டில் வந்து ஒன் ஃபிஃப்டிக்கு தான் போட்டிருந்தாங்க ஒரு லிட்டரு. நான் வந்து இதுக்கு முன்னாடி நெல்லா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிராண்ட் வாங்கியிருந்தேன். அந்த நெல்லாயே வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேங்க. ஆனால் நெல்லா பிராண்டில் பார்த்தீங்கன்னா கடலை எண்ணெய் வந்து இருநூற்றி ஒன்பது ரூபாய்க்கு போட்டிருந்தாங்க. அப்புறம் வந்து ரைஸ் பிரெயின் ஆயில் வந்து ஒன் தேர்ட்டி நைனுக்கு போட்டிருந்தாங்க.
செல்வம் பெருக்கும் இனிய ஆடி பதினெட்டாம் பெருக்கு என்றும் நீங்கள் விரும்பும் நம்ம போத்தீஸோட சிக்ஸ்த் ஃப்ளோர்ல உங்க லுக் அண்ட் ஸ்டைல இன்னும் அழகாக்க உதவும் உடன் எக்கச்சக்க கிஃப்ட் ஆர்டிகல்ஸோட luggages, crockery sets, soft toys and home அப்ளையன்சஸும் வாங்கலாம். உங்க மனசுக்கு பிடிச்ச விலை.
அப்புறம் பார்த்தீங்கன்னா நாச்சியார் பிராண்ட்லேயே வந்து நிறைய திங்ஸ் வந்து ஆஃபரில் போட்டிருந்தாங்க. சுகர் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ வந்து ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸுக்கு போட்டிருந்தாங்க. அப்புறம் ஊறுகாயெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பிராண்ட் வந்து ஆஃபரில் போட்டிருந்தாங்க. அப்புறம் அப்பளம் பார்த்தீங்கன்னா ஆச்சியில ஒன் ப்ளஸ் ஒன் ஆஃபர் போட்டிருந்தாங்க. இன்னும் நிறைய ஆஃபர் போட்டிருந்தாங்க. அப்புறம் நாச்சியார் பிராண்டில் பார்த்தீங்கன்னா மசாலா ஐட்டம்ஸ் எல்லாம் வந்து ஆஃபர் போட்டிருந்தாங்க. ஃபார்ட்டி பர்சன்டேஜ் ஆஃபரில் இருந்தது. இந்த ஆஃபர்லாம் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் ஃபிஃப்டீன் வரை போட்டிருக்காங்க. ஆனாலும் அவங்க சொன்னது என்னதுன்னா ஸ்டாக் உள்ளவரை மட்டுமே. மேக்ஸிமம் உங்களுக்கு வேணும்னா சீக்கிரமே போய் பர்ச்சேஸ் பண்ணுறது நல்லது. வீடியோ ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி எக்கச்சக்கமான ஆஃபர் போட்டிருந்தாங்க, இந்த எண்டுலேருந்து அந்த எண்டு வரை சூப்பர் ஸ்டோரில். ஆனால் என்னால் எல்லாத்தையும் எடுக்க முடியலை. எனக்கு எதெல்லாம் வாங்கணும்னு அதை மட்டும் தான் எடுத்தேன். உங்களுக்கு தேவைன்னா ஸ்க்ரீனில் வர இந்த ஸ்லிப்பை பார்த்துட்டு சீக்கிரமே கடையை விசிட் பண்ணி பாருங்கள். ஏன்னா இந்த ஆஃபரில் ஸ்டாக் உள்ளவரை மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. போத்தீஸில் எப்படி ஆஃபர் போட்டிருக்காங்கன்னு தெரியாத உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்க்குறாங்க, ஆனால் லைக் பண்ணுறதில்ல. பார்த்துட்டு ஒரு லைக்கை தட்டி விட்டுட்டு போங்க. நெக்ஸ்ட் வீடியோவை பார்க்கலாம். ஓகே, பாய், நன்றி.